Praise Lord brothers and sisters. இன்னைக்கு இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு வந்து நம்ம சேனல்ல வந்து பாஸ்டர்மா வந்து வந்திருக்காங்க. ஓரளவு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம அம்மாட்ட வந்து போன டைமே நீங்க வீடியோ வந்து ஒண்ணு பார்த்திருப்பீங்க. முப்பது வருடம் உங்க திருமண வாழ்க்கை வந்து அதை பத்தி நாங்க போட்டிருந்தோம். நீங்க ஒருவேளை நீங்க பார்க்கல அப்படின்னா நம்ம சேனல்ல அந்த வீடியோ இருக்கு, நீங்க போய் பாருங்க. அவங்களுடைய முப்பது வருட எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்ம இன்னைக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம ஒரு சில கேள்விகள் வந்து அவங்ககிட்ட கேட்க போறோம். ஏன் அப்படின்னா ஆஹ் நிறைய கேள்விகள் வந்து இருக்கும், நமக்கே குழப்பமா இருக்கும். அவங்களுடைய அவங்களுடைய அனுபவத்துல வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கேட்டு ஆஹ் ஒரு சில ஆலோசனைகள், ஆவிக்குரிய ஆலோசனைகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
இப்ப இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த பெண்கள் தினத்துல பொதுவா வந்து எல்லாருமே உலகத்துல உள்ளவங்களும் சரி நம்ம ஆவிக்குரியவங்களும் சரி நிறைய பெண்களுடைய பெருமைகளை பத்தி பேசுவாங்க. பெண்கள் எவ்வளவு சாதிச்சிருக்காங்க அதெல்லாம் வந்து நிறைய பேசிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஆவியானவருடைய நடத்திப்படி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா நாங்க ஊழியத்துல இருக்கனால அநேக பெண்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம அதை அவங்களுடைய வாழ்க்கையை இன்னும் நம்ம எப்படி சமாதானமா வச்சுக்கிறதுக்கு நம்ம எப்படி ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்றதான் பத்தி பார்க்க போறோம். அதாவது இப்ப இன்னைக்கு வந்து எங்க அம்மாட்ட தான் நாங்க நிறைய கேள்விகள் வந்து கேட்க போறோம். ஏன் அப்படின்னா எங்க அம்மா போன வருஷம் தான் முப்பது வருஷ திருமண நாள் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. எனக்கு வந்து ஒரு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அவளுக்கு ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. அதனால எங்க அம்மாவுடைய வாழ்க்கைய பத்தி நாங்க ரொம்ப கேட்டு அந்த அனுபவத்தை வந்து நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படி பாத்தீங்கன்னா முதல்ல வந்து எங்க அம்மா ரட்சிக்கப்பட்ட மனைவியா இருந்தாங்க. எங்க அப்பா ஒரு ஏழு வருஷம் திருமணமாயி ரட்சிக்கப்படல, குடிகாரரா வேற இருந்தாங்க. அப்ப எப்படி அவங்ககிட்ட எவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க, அவங்களுக்கா எப்படி ஜெபிச்சிருப்பாங்கன்ற ஒரு அனுபவம். அதுக்கப்புறம் ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பாஸ்டமாவா இருந்து நிறைய சகோதரிகளை பார்த்தது நிமித்தமா அவங்க லீட் பண்ணது மூலமா அவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதனால இப்ப நம்ம ஒரு சில காரியங்கள் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல என்ன அப்படின்னா அநேக பெண்கள் ஒரு எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் பேர் சொல்றது என்னன்னா என் கணவர்லாம் மாறவே மாட்டாரு. இந்த வார்த்தையை வந்து நான் வந்து எது ரட்சிக்கப்படாத கணவர் இருக்கிற சகோதரிட்டையும் கேட்டிருக்கேன், ரட்சிக்கப்பட்ட கணவராகவே இருந்தாலும் நல்ல ஆவிக்குரிய கணவராகவே இருந்தாலும் ஏன் கணவர் மாற மாட்டாரு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அதிகமா சொல்றாங்க. அதனால என் குடும்பத்தை வந்து என்னை சரியா நடத்த முடியல அப்படின்னு கவலைப்படுற சகோதரிகள் வந்து அநேக பேர் இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்க எப்படி ஜெபிக்கணும், எப்படி எல்லாம் அந்த குடும்பத்தை நடத்தணும், அதுக்கு நீங்க என்ன ஆலோசனை சொல்றீங்க?
இதுக்கு நான் முதல்ல சொல்ல ஆரம்பிக்கிறது என்னதுன்னா, மாற மாட்டாரு அப்படின்ற வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸை வந்து முதல்ல நம்ம வாழ்க்கையில இருந்து தூர எடுக்கணும். இந்த கணவர் வந்து இது ஆண்டவர் எனக்கு கொடுத்த கணவர், எப்படினாலும் ஒரு நாள் மாறுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை முத இருக்கணும் வாழ்க்கையில. இருந்தா தான் நம்ம அடுத்த பகுதிக்கு ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இப்படியே மாறவே மாட்டாரு அப்படின்னு நெகட்டிவா சொன்னோம்னா அவங்க லைஃப் லாங்காவே அவங்க வாயின் வார்த்தையே அவங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் வந்துருது. ஒரு காலகட்டத்துல அவரே மனம் திரும்பி வந்தா கூட அவர் செய்த செயல்கள், அந்த கசப்பு வந்து இவங்களால அவரை முழு மனசை ஏத்துக்கிட முடியாத அளவுக்கு போயிருது. இதை மாறி என்னைக்குனாலும் என் கணவர் மாறுவாரு மாறுவாரு அப்படின்ற ஒரு சிந்தனையில இருக்கும்போது அது எப்பண்டான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அவர் ஒரு கால் வரும்போது இவங்களும் ஆவலோடு எதிர்பார்த்து அவங்களுடைய மாற்றத்தை அனுபவிச்சு வாழ்க்கையை நல்லா ஓட்ட முடியும்.
ம்.
அடுத்து வந்து நம்ம இதுல இருந்து வெளியே வரணும்னா நம்ம என்ன பார்க்கணும்னா, இதே மாதிரி பிரச்சனையில இருந்து நிறைய குடும்பங்கள் வெளியே வந்திருக்காங்க.
ம்.
அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்துச்சு, அவங்க எப்படி நடத்துனாங்க, அவங்க எப்படி மாறினாங்க, இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படின்ற பாதையே நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது அடுத்த பகுதியா வந்து நம்மளுக்கு அடுத்த ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
ரெண்டாவது வந்து வேதத்திலேயே நம்ம பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நம்ம பெற்ற நன்மைகளை நம்ம நினைவுகூரணும். ஏதோ எத்தனையோ பிரச்சனைக்கு பல நேரங்கள்ல வந்து நம்ம ஜெபிச்சு ஜெபிச்சு நன்மை வாங்கியிருப்போம். அதே மாதிரிதான் இந்த பிரச்சனையும் அப்படின்னு நம்ம யோசித்து அடுத்த பகுதிக்கு போகணும். பைபிள் படி பார்த்தாலுமே தாவீதை பாக்குறோம், கோலியாத்து பெரிய கோலியாத்து ஜெயிக்க போறாரு அசால்ட்டா சொல்லுவாரு. ஏன்னா அவருக்கு முன்னாடி நடந்த அந்த நன்மைகளை வந்து நினைச்சு பார்ப்பாரு. ஒரு விஷயம் ஒரு கரடியை கொண்டிருக்கேன், ஒரு விஷயம் ஒரு சிங்கத்தை கொண்டிருக்கேன், அதே மாதிரிதான் இந்த பிரச்சனையும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் அடுத்து நம்ம ஜெயிச்ச நன்மைகளை யோசிக்கும் போது இப்போ கரண்டா உள்ள பிரச்சனை வந்து நம்மளுக்கு பெருசா தெரியாது.
நம்ம அதுக்கு நம்ம பைபிள்ல இருந்து நம்ம ஒரு வசனம் கூட பார்க்கலாம். ஒண்ணு கொரிந்தியர் பத்து பதினொன்னுல இருக்கு, இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது, உலகத்தின் முடிவு காலத்திலுள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. அதாவது திருஷ்டாங்கள்னா அதை அவங்ககிட்ட இருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். மத்தவங்க நம்ம இதே சூழ்நிலையில போற மக்கள்லாம் வந்து எப்படி எல்லாம் அதுல இருந்து வெளியே வந்தாங்க அப்படின்னு அநேக சாட்சிகள் அதெல்லாம் பார்த்து, இல்ல பைபிள் உள்ள பெண்கள் எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தாங்க, அதெல்லாம் நம்ம லேர்ன் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து கணவருக்காக எப்படி ஜெபிக்கணும், இதான் வந்து அநேகர் கேட்கிற கேள்வி.
உம் கணவருக்காண்டி ஜெபிச்சு அவங்களோட ரட்சிப்பு ஒரு மாற்றத்தை பாக்குறது வந்து ரொம்ப முக்கியமான காரணம். நம்மளே ரொம்ப அப்படியே ஃபோர்ஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள கொண்டு வரதை விட ஜெபத்தின் மூலமா வழி நடத்தும் போது வந்து நம்ம சீக்கிரத்துல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
உம்
எப்படின்னா, ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது இந்த குடிகார கணவனா மத்தபடி எந்த இதுல அவங்க அடிமையா இருக்காங்களோ, உம்
அதாவது உங்களுடைய கணவர் ஒருவேளை குடிகாரரா இல்லாம இருக்கலாம், ஆனா அவங்க பெண்கள் விஷயத்துல இதா இருக்கலாம்.
உம் மித்த இதுல
ஒரு சில பேர் எந்த தப்புமே செய்ய மாட்டாங்க, ஆனா அதுக்குள்ள நம்ம கணவன் மனைவிக்குள்ள அநேக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம்.
குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம, குடும்பத்துல ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கலாம்.
உம் உம் ஒருவேளை உங்க கணவர் வந்து குடிகாரரா கூட இல்லாம இருக்கலாம், ஆனா வந்து அவர் பெண்கள் விஷயத்துல ஏதாவது தவறு பண்ணலாம். இல்லைன்னா ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லா உழைப்பாரு என் கணவர், ஆனா வந்து நைட்டு பத்து மணி பதினோரு மணி அவர் வரவே வந்து லேட் ஆயிரும், அப்ப குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாரு. இது வந்து அநேகருடைய குற்றச்சாட்டா இருக்கு. அப்ப கெட்ட பழக்கமே இல்லாட்டினாலும் என் கணவர் நல்லா தான் எங்களுக்காக தான் உழைக்கிறாரு, ஆனாலுமே எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாதது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த கணவர்களுக்காக நம்ம எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு வந்து அநேகர் வந்து கேள்வி வைக்கிறாங்க.
இப்படி கணவருக்காண்டு ஜெபிக்கும் போதும் இதையும் வந்து நம்ம வந்து ஒரு ஈஸியா எடுத்துதான் ஜெபிக்கணும். எப்படின்னா, ஒரு கணவர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு குடிகாரா இருக்காருன்னு வச்சுக்கோமே, அந்த குடிகார கணவரை விட அந்த கணவர் மூலமா வர்ற பிரச்சனையை விட என்னுடைய தேவன் வந்து பெரியவர் அப்படின்ற பகுதிக்கு நம்ம போகணும்.
ம்.
போகும்போதுதான் அவரால மாற்ற முடியாத எந்த செயல்களுமே கிடையாது.
ம்.
சீக்கிரத்துல நம்ம வந்து மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
ம்.
இப்படி நம்ம மைண்ட் வச்சு நம்ம ஜெபிக்கும் போதுதான் அடுத்த பகுதிக்கு எப்படி போனா, என்னுடைய வாழ்க்கை துணைவர், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் எப்படியும் பரலோகத்துக்கு போயிருவேன், என்னோட கணவர் கண்டிப்பா நரகத்துக்கு போகக்கூடாது, நாங்க குடும்பமா பரலோகத்துக்கு போகணும் அப்படின்றே மைண்ட் செட்ல நம்ம தினமும் ஜெபிக்கும் போது ஜெபிக்கும் போது ஆண்டவர் கண்டிப்பா நம்முடைய ஜெபத்தை கேட்டு சீக்கிரத்துல ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம்.
ம். ம்.
இதுல அடுத்த பிரச்சனை என்னன்னா, நம்ம கூட நம்ம கணவரை சகிச்சுக்குவோம், ஆனா மித்தவங்க வந்து உங்க கணவர் உங்க அப்பா இப்படி ஒரு பிரச்சனையில இருக்கிறாரே அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு நிந்தை ஒரு அவமானம்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப சகிக்க முடியாதது.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம ஆண்டவர் பாதத்துல கொட்டும் போது ஆண்டவர் சீக்கிரத்துல சீக்கிரத்துல வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தருவார். அப்படிதான் நம்ம ஜெபிக்கணும். அவர் மோசமானவரை அடிச்சு திருத்துங்க அப்படின்னு அப்படியும் கூட ஒரு ஜெபம் இருக்கு.
ஆமா, எங்க அம்மா வந்து எங்க அப்பா வந்து கடைசியில ரொம்ப நாள் ஜெபம் பண்ணி அதை நான் கடைசி ஸ்டெப்பா வந்து ஆண்டவரே என் கணவர் அடிச்சா திருத்துங்க அப்படின்னு சொல்லிதான் ஜெபிச்சாங்க.
ஆஹ் உம் உம்
அதே மாதிரி ஆண்டவர் வந்து ஒரு அடி போட்டுதான், ஒரு ஸ்ட்ரோக் வியாதி வந்துதான் அவங்க வந்து அந்த குடிப்பழக்கத்துல இருந்து வெளியே வந்தாங்க. அவங்களுடைய சாட்சி எல்லாம் எங்க யூடியூப்ல இருக்கு, நீங்க பாக்குறவங்க நீங்க அங்க போய் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
என்னுடைய தாட் அப்படிதான் இருந்துச்சு. அவரு முழு உருவமா இருந்த நரகத்துக்கு போறதை விட ஒரு கையோ ஒரு காலோ கொஞ்சம் சரியில்லாம கூட ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரி தான் நான் ஜெபித்தேன்.
ம். ம். ம்.
ஆனா உண்மையில அந்த ஜெபத்துக்கு எனக்கு நல்லா உண்மையில பலன் கிடைச்சது. எல்லாரும் அதே மாதிரி ஜெபிக்கணும்னு கிடையாது, இருந்தாலும் ஒரு என்னுடைய ஜெப வாழ்க்கை அப்படி இருந்துச்சு. நம்ம இப்படி ஜெபிக்கும் போது நம்முடைய கணவரை வந்து நாம ஆதாயப்படுத்தி கொள்ளலாம், சீக்கிரத்துல ஆதாயப்படுத்தி கொள்ளலாம்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஒரு கேள்வியை தான் நம்ம அம்மாட்ட கேட்க போறோம். என்ன அப்படின்னா வந்து கணவர்மார்கள் கிட்ட வந்து பெண்கள் வந்து எப்படி பேசணும்? ஏன்னா நம்ம வந்து இத்தனை நாள் வந்து பெண்கள் வந்து வீட்டுல வந்து ஒரு செல்ல பிள்ளையாவோ ஒரு நல்ல ஒரு இதாவே வளர்ந்துருக்கலாம். வீட்டுல பேரண்ட்ஸ் கூட அவங்க என்ன சொன்னாலும் கேட்கிற மாதிரி வளர்ந்துருக்கலாம், ஒரு நல்ல ஒரு இதா. ஆனா கணவரன் வரும்போது கணவர் அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்கள்ட்ட வந்து எப்படி பேசணுங்கிறது வந்து ஒரு விதம் இருக்கு. இன்னைக்கு வந்து உங்களுடைய முப்பது வருட அனுபவத்துல வந்து எப்படி கணவர்மார்கள்ட்ட நம்ம பேசணும் அப்படிங்கறத வந்து நம்ம கேட்கலாம்.
இப்போ கணவர்மார்ட்ட பேசணும்னா பாப்பா சொன்ன மாதிரி அதுக்கும் ஒரு மெத்தட் இருக்கு. அப்பாட்ட பேசுறது வேற, கணவர்கிட்ட பேசுறது வேற. கணவர் வந்து இப்போ நம்ம இப்ப நம்மளுடைய டாபிக்கே வந்து அவர் எப்படி அவரை திருத்தி வரணும், எப்படி ரட்சிக்கப்பட்டு வரணும் அப்படின்ற பகுதியில் உள்ள சகோதரிகளுக்கு தான் முக்கியமா நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற சகோதரிகள் வந்து நம்மளுடைய கருத்து சரியாவே இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் கொஞ்சம் ஒரு தாழ்ந்து பேசும்போது அந்த இடத்துல வந்து நம்ம சீக்கிரத்துல வந்து அவங்களுடைய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். என்ன எப்படின்னா, சில சமயம் நம்ம பிள்ளைகளை நடத்துற மாதிரி சில கணவரை நம்ம நடத்தணும்னு யோசிப்போம். பிள்ளைங்களை நீ காலையில எழுந்திரிக்கும் பைபிள் படிச்சியா, ஜெபம் பண்ணியா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்போம், கேள்வி கேட்போம்.
உம் உம்
அதே வார்த்தையை வந்து போய் நீங்க பைபிள் படிச்சீங்களா, ஜெபம் பண்ணீங்களா அப்படின்றது வந்து நம்ம கேட்க கூடாது.
உம் முக்கியமா வந்து ரட்சிக்கப்பட்ட மனைவிமார்கள் வந்து அது கொஞ்சம் ஆவிக்குரிய மனைவிமார்கள் நம்ம பண்ற தப்பே வந்து இதுதான்.
ம்.
மேபி அவங்க prayer பண்ணிக்கலாம், ஏன்னா இருதயத்தை தான் ஆண்டவர் வந்து அறிகிறார். நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து இப்படி உட்கார்ந்து prayer பண்றது அவங்க இருதயத்துல கூட ஆண்டவர்கிட்ட பேசலாம். ஆனா நம்ம அவங்கள வந்து பிள்ளைங்களை மாதிரி ரொம்ப புஷ் பண்ணோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து இரிட்டேட்டிங்கா இருக்கும். ரொம்ப நம்மளை பார்த்தாலே அவங்களுக்கு எரிச்சலா வரும். இன்னொன்னு prayer, பைபிள் இதை பார்த்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம கூட கொஞ்சம் அவங்களை எரிச்சல் ஆக்கிடக்கூடாது.
அதுக்கு பதிலா நம்ம எப்படின்னா, இந்த மாதிரி பண்ணுங்க, நம்ம பண்ணும்போது நம்ம ரோல் மாடலா நம்ம பிள்ளைகளுக்கு தெரியும். இப்படி நம்ம பைபிள் எடுத்து தினமும் காலையில படிக்கும் போது நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்து வளருவாங்க அப்படின்னு ஒரு பொலைட்டா நம்ம வந்து அவங்கள சொல்லலாம். ஏன்னா ஒரு சகோதரி வந்து முன்னாடி அந்த மாதிரி காலையில நினைச்சதுமே ஒரு அரட்டுற மாதிரி, என்ன பைபிள் படிக்கலையா, இன்னைக்கு எப்படி பைபிள் படிக்காம இருக்கீங்க, ஏன் ஜெபிக்காம இருக்கீங்க, இப்படி வந்து அவங்க கேட்டு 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 அந்த கணவருக்கு கடைசியில வந்து அவங்களோட வாழவே விருப்பம் இல்லாம பிரிஞ்சே போயிட்டாரு. இந்த மாதிரிலாம் சம்பவங்கள் நடந்திருக்கு. அதனால நாங்க சொல்றோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான், ஒண்ணு பேதுரு மூணு ஒண்ணு ரெண்டுல இருக்கு. அந்தபடி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவார்கள். இப்ப நம்ம மூன்றாவது ஒரு கேள்வி வந்து நம்ம பார்க்க போறோம். அதாவது கணவர் வந்து சரியா இல்ல, அதனால எனக்கு பிள்ளைகளை வளர்க்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு வந்து அநேக சகோதரிகள் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்க எப்படி ஆலோசனை கொடுக்குறீங்க?
இந்த மாதிரி உள்ள சகோதரிகளுக்கு எப்படின்னா, நம்ம வந்து ஒரு முன் மாதிரியான வாழ்க்கை, முன் மாதிரியான ஒரு நடக்கை நம்மகிட்ட இருக்கணும். ரட்சிக்கப்பட்ட கணவரோ சரி, ஆவிக்குள்ளா இல்லாத கணவரோ இருந்தாலுமே சில நேரங்கள்லாம் அவங்க ஆவிக்குரிய விஷயத்துல ஆலயத்துக்கு வர்ற இதுலலாம் வந்து ரொம்ப தாமதம் பண்ணுவாங்க, விரும்பவும் மாட்டாங்க.
உம்
சில பேர் அதே சாக்கு வச்சுட்டு இவங்களும் அந்த இதுல வந்து சோர்ந்து போயிடுவாங்க. போனா குடும்பமா போனா தானே நல்லா இருக்கும், அவர் என்னைக்கு வருவாரோ அன்னைக்கு நாங்களும் சர்ச்சுக்கு வந்துக்குருவோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போயிருவாங்க.
உம் உம் உம்
கண்டிப்பா அப்படியே நம்ம போகவே கூடாது. அவர் எப்படி இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஆவிக்குரிய விஷயத்திலும் சரி, எல்லா இதுலயும் சரி, நம்ம ஒரு முன்மாதிரியா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது அது வந்து ஒரு பிரயோஜனமா இருக்கும். சீக்கிரத்துல அவங்கள வந்து ஆண்டவருக்குள்ள நம்ம வழி நடத்தலாம். இது நிமித்தமாக நம்ம பிள்ளைகளையுமே நம்ம வழி நடத்தணும்.
உம்
வழி நடத்தும் போது நம்ம குடும்பமா சீக்கிரத்துல வந்து ஆண்டவருக்குள்ள வந்துடலாம். ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தாதான் சீக்கிரம் அவங்கள வந்து திருத்த முடியும், ரட்சிக்க முடியும்.
உம் அதாவது பெண்கள் முத சகோதரிகள் ஒரு குடும்பத்துல கரெக்டா இருந்துட்டாலே கணவரையும் நம்ம கொண்டு வந்துக்கலாம், பிள்ளைகளையும் நம்ம கொண்டு வந்திருக்கலாம்.
உம்
அந்த மாதிரி ஒரு அனுபவம், அந்த மாதிரி ஒரு மேன்மையை வந்து ஆண்டவர் வந்து பெண்களுக்கு வந்து கொடுத்திருக்காரு.
உம்
இப்ப இன்னொரு ஒரு கேள்வி கேட்கலாம். ஏன்னா இது வந்து அநேகருக்கு இருக்கிற ஒரு டவுட் என்னன்னா, குடும்பத்துல பெண்களுடைய முக்கிய பொறுப்பு என்ன? ஏன்னா அநேக இப்ப வந்து பெரியவர்களை திட்டும் போதோ நீ பொறுப்பு இல்லாம நடந்து கொள்ற, அநேக கணவர் அநேக மனைவிகள் வந்து கணவர்கிட்ட திட்டு வாங்குறதே இதுக்குதான், நீ வந்து பொறுப்பு இல்லாம இருக்க, நீ குடும்பத்தை கரெக்டா நடத்த மாட்டேங்கிற, இந்த வார்த்தையை வாங்காத மனைவிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால அந்த குடும்பத்துல பெண்களுடைய முக்கிய பொறுப்பு என்ன?
பெண்களுடைய முக்கிய பொறுப்பு என்னன்னா, பொறுப்பு பெண்களை பொறுத்த அளவுக்கு வந்து பெருசா இருக்காது.
உம்
இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலுமே அதுல வந்து நாம ஒரு பொறுப்பா நடந்துக்கிறணும். இப்ப உள்ள சூழ்நிலையில வந்து எல்லாருமே லேட் நைட்ல தான் படுக்கிறோம். ஆனா எந்திரிக்கிறது வந்து பெண்களா தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும். ஏன்னா கணவர் தூங்கிட்டு இருப்பாங்க, பிள்ளைங்க தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் எந்திரிச்ச பிறகு நம்ம எந்திரிச்சு காப்பி போட்டு கொடுப்போமே அப்படின்னா வந்து அடுத்த நம்ம வேலைக்கு போகும்போது டைமிங் அப்படியே அப்படியே லேட் ஆகும். இது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இதை வந்து நம்ம ஒரு பொறுப்போட நடந்துக்கணும். அவங்க எந்திரிச்ச பிறகு காப்பி போட்டு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆகும். அப்படியே காலையிலேயே ஒரு வாக்குவாதம் மாதிரியே ஆயிரும்.
அந்த டீ போடுறதுலதான் அநேகர் வீட்டுல சண்டை.
பெரிய நிறைய வீட்டுல எல்லாரும் ஒன்னா தானே படுக்கிறோம், எல்லாரும் ஒன்னா எந்திரிச்சா அது வந்து சரி வராது. இது சின்ன சின்ன பொறுப்பு. இதே மாதிரி பல விஷயங்கள் சின்ன சின்ன வேலைகள்லாம் வீட்டுல இருக்கும். அதை வந்து ஒரு வீட்டு சூழலுங்கும் போது அந்த எல்லா பொறுப்புமே பெண்கள்கிட்ட சமையல் எல்லா காரியமே இருக்கு.
ம்.
முக்கியமா பிள்ளைங்களை நடத்துறது இருக்கு. ஒரு தகப்பன் வந்து ரட்சிக்கப்படாத கணவனோ தகப்பனோ இருக்கும்போது பிள்ளைகளுடைய நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா பிள்ளைங்க மூலமாவும் நம்ம கணவரை வந்து சீக்கிரம் நம்ம பகுதிக்கு கொண்டு வந்துடலாம்.
ம். ஏன்னா அப்படி ரட்சிக்கப்பட்ட சகோதரர்கள் அநேகம்.
உம்
மனைவியுடைய பேச்சு கேட்காதனாலும் பிள்ளைகளுடைய பேச்சுக்காவது சபைக்கு வந்தவங்க, பிள்ளைகளுடைய பேச்சுக்காக குடும்ப ஜெபத்துல உட்கார்றவங்க, பிள்ளைகளுடைய பேச்சுக்காக பைபிள் எடுத்து படிக்கிறவங்க, அப்படி அநேகர் வந்து இருக்காங்க.
உம் இருக்கிறாங்க. அதனால வந்து ஒரு சின்ன சின்ன பொறுப்பா இருந்தாலும் நம்ம பைபிள சொன்ன மாதிரி புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னு.
ம். ம். கட்டுகிறார். ம்.
புத்தி வீட்டை கட்டினா உடனே வந்து பெரிய நாலு மாடி வீட்டை கட்டிட முடியாது. ஒவ்வொரு செங்கல் செங்கல் செங்கலா வச்சுதான் வீட்டை கட்ட முடியும்.
ம்.
அன்று தினமும் ஒவ்வொரு செங்கல் எடுத்து வைக்கிற மாதிரி தான் நம்முடைய லைஃப் ஸ்டைல்.
ம். ம்.
அதனால வந்து நம்முடைய பொறுப்பு வந்து பெரிய பெரிய பொறுப்புகள்லாம் ஆண்கள் வெளியே வந்து சாதாரணமா ஈஸியா முடிச்சுட்டு வந்துருவாங்க. அவங்க செய்யற பல வேலைகள்லாம் நம்மளால செய்யவே முடியாது. அதே மாதிரி நம்ம சின்ன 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 சின்னது அவங்களால செய்ய முடியாது.
ம். ம்.
இதை வந்து நம்ம வாழ்க்கையில குடும்பத்துல ஷேர் பண்ணி போகும்போதுதான் நம்ம வந்து ஒரு அந்த அந்த பொறுப்புகளை எடுத்து செய்யும் போது நம்ம புத்தியுள்ள ஸ்திரீயா இருந்து நம்ம குடும்பத்தை கட்ட முடியும்.
இப்ப நம்ம பார்த்தோம், இந்த பெண்கள் தினத்தன்னைக்கு வந்து எங்க பாஸ்டர்மாவுடைய அந்த முப்பது வருட திருமண வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு நடந்ததான அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் பார்த்தோம். இப்போ ஒரு சில கேள்விகளுக்கான பதில்களையும் நம்ம பார்த்தோம். இப்ப பார்த்துட்டு இருக்கதான பெண்களா இருக்கலாம், திருமணம் ஆகாதவர்களும் நீங்க வந்து இதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். எல்லாருமே பாத்துக்கோங்க. இந்த இந்த மாதிரி நம்ம நடக்கும்போது நம்மளுடைய குடும்பத்தை வந்து நம்ம கட்டலாம்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற பெண்கள் அனைவருக்கும் பெண்கள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.